ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா. கலைஞர் கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் annamalai அங்க போயிருந்தாங்க. மத்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க, ஐயா முருகன் அவங்க வந்தாங்க. உன்னை அதிமுக கார பிரஸ் மீட் போட்டு பார்த்தீங்கல்ல, அங்க போயிட்டாங்க. அதிமுக நண்பர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன், எதிரியாக இருந்தாலும் தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்து அவன் மதிப்பளிப்பான் என்பதற்கு கலைஞர் நாணய வெளியீட்டு விழா ஒரு சாட்சி. எங்களை திமுக எதிரியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதிரியாக அவர்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய வருங்காலம் எங்கே இருக்கிறது என்று, எங்கே செல்ல வேண்டும் என்று. அந்த எதிரியை கூப்பிட்டு அவங்களுடைய தலைவனுக்கு வணக்கம் வைக்க சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். வணக்கம் வைத்து விட்டு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு அது தவறு கிடையாது. 5 முறை முதலமைச்சராக இருந்ததற்கு மரியாதை செலுத்திருக்கோம். கொள்கை கிடையாது உங்களுக்கு. தமிழகத்தில் குட்டிச்சுவராக்கி இருக்கிறீங்க. தமிழகத்தை ஒரு கொலைகார நாடாக, கொள்ளைக்கார நாடாக, கொள்ளையடிக்கக்கூடிய நாடாக மாற்றி இருக்கின்றீர்கள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், லாவண்யம் என்றது. ஆனா எங்களுடைய பிரதமர் ரொம்ப பெருந்தன்மையானவர். உங்களை மாதிரி காலங்காத்தால 2 மணிக்கு வந்து கைது பண்ணி ஐடியில் ஏதோ போஸ்ட் போட்டான், Facebookல ஏதோ போஸ்ட் போட்டான், 2 மணிக்கு கைது பண்ணி உள்ள வைங்க, அப்படி இல்லை. 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பிரதமர் அந்த மரியாதையை கொடுப்பார். காரணம், அதிலே நாங்கள் எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம். ஏன் நாமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இல்லாத பொழுது 2017 கூட்டணியில் இல்லை, இதே மரியாதையை புரட்சி தலைவர் mgr ஐயாவுக்கு செஞ்சோம். அவருடைய நூற்றாண்டு விழா 1917 mgr ஐயா பிறந்திருந்தாங்க, புரட்சி தலைவர். 2017 அவருக்கு இதே 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டோம். 100 ரூபாய் கூட்டணியில் இல்லை, எதிர்கட்சிகளாக இருந்தோம். 2017 புரட்சி தலைவர் ஐயாக்கு இதே 100 ரூபாய் யாருங்க ஐயா வெளியிட்டார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி ஐயா மேடைக்கு வந்து அந்த நாணயத்தை மோடி ஐயா வெளியிட்டால் புரட்சி தலைவர் ஐயாவுடைய ரசிகர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் என்று தெரிந்துதான் 2 ஆண்டுகள் அந்த நாணயத்தை வெளியிடாம நீங்களே பத்திரமா பூட்டி வச்சிருந்து 2017 வெளியிட்ட நாணயத்தை 2019 நீங்களே மேடையின் மீது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் சரியாக எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம். நீங்க கூட்டணி எதிர்கட்சி கூட இருக்கீங்கன்னு பார்க்கலாம். புரட்சி தலைவர் ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதை 2017 செஞ்சோம். 2 ஆண்டுகள் கழித்து அந்த விழாவை நடத்தினோம். அந்த விழாவை நீங்களே அந்த நாணயத்தை வெளியிட்டு, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் டாக்டர் mgr ஐயாவுடைய அந்த 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழா யாருடைய கையிலே நடந்திருக்க வேண்டும் பாருங்க. கலைஞர் ஐயாவுக்கு ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க. புரட்சி தலைவர் ஐயாவுக்கு மோடி ஐயா வந்திருக்க வேண்டும். மோடி ஐயாவுடைய கையிலே அந்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டிருக்கு. அது உங்க பிரச்சனை, நீங்க கூப்பிடல. கூப்பிட்டாங்கன்னா மோடி ஐயாவை பாக்குறாங்க, மோடி ஐயாவின் பக்கம் சென்று விடுவார்கள் என்கின்ற காழ்ப்புணர்ச்சியில நீங்க அந்த நாணய வெளியீட்டு விழா வச்சு அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
மோடி ஐயா அவருடைய கையிலே அந்த நாணயத்தை வெளியிட்டு இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்திரிகையில படிப்பான், நாகாலாந்துல படிப்பாங்க ஐயா, சிக்கிம்ல படிப்பான். புரட்சி தலைவர் யார், தமிழகத்துல எப்படிப்பட்ட மாபெரும் ஒரு சரித்திர நாயகன், தமிழகத்துல மத்தியான உணவை எப்படி கொண்டு வந்தான், எப்படி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தான், எப்படி எல்லா மக்களும் அவரை கடவுளாக பார்த்தாங்க. அது மோடி ஐயா வெளியிட்டு இருக்கணும். Edapadi பழனிசாமி என்ன நீங்க வெளியிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேப்பர்ல உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? Edapadi பழனிசாமி அவர் நீங்க அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், நான் தான் Edapadi பழனிசாமி படிப்பான். சிக்கிம்ல எப்படி தெரியும், நாகாலாந்துல எப்படி தெரியும் Edapadi பழனிசாமி யாரு? இல்ல வெஸ்ட் பெங்கால்ல எப்படி தெரியும், ஜார்க்கண்ட்ல எப்படி தெரியும், உத்தரப்பிரதேசல எப்படி தெரியும்? RB Udhayakumar யாருன்னு மதுரை தாண்டா தெரியாது, செல்லூர் ராஜா யாருன்னு அந்த செல்லூரை தாண்டா தெரியாது, அதிமுக இருக்கக்கூடிய யாரையும் அந்த ஊரை தாண்டா தெரியாது. புரட்சி தலைவருடைய பேருல வாக்கை வாங்கி வாங்கி ஜெயிப்பவங்களுக்கு புரட்சி தலைவர் ஐயாவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்திருக்க வேண்டும் என்றால் மேடையின் மீது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையிலே அந்த 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவை 2017 நீங்க நடத்தியிருக்கணும். அதனால தயவு செய்து நண்பர்களே, மதுரையில 3வது வந்துட்டோம். அதிமுகவுக்கு முகம் அப்படி கோணலா போயிடுச்சு. செல்லூர் ராஜா என்ன சொல்றாங்க, ஒருத்தர் கேட்கிறார் கூட்டத்தில், ஏப்பா Edapadi பழனிசாமி என்ன மாதிரி மாபெரும் தலைவரை வச்சு எப்படியா 3வது வந்தேன்? செல்லூர் ராஜா என்ன சொன்னா, நாங்களும் தான் தூக்கி சம்பந்தம், மக்கள் ஓட்டு போடலாம், நாங்க என்ன பண்றது? அப்பப்ப அதிமுக காரங்க அந்த உண்மையை பேசிடுறோம். வாக்கு என்பது அப்படியே வந்து போற்ற மாட்டாங்க ஐயா, தலைவர்களை பார்ப்பாங்க, யார் மக்களோடு நிற்கின்றார்கள், எந்த ஆட்சி வேலை செய்திருக்கிறது, யார் மூலமாக மக்களுக்கு பயன் கிடைத்திருக்கிறது, அதெல்லாம் பார்த்துதான் ஓட்டு போடுவோம். இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முற்றிலும் எதிரான நிலைமை இருக்கு. 2026 ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும், திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி ஆட்சியில வந்து உட்கார போறாங்க என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் சங்கு சக்கரை சுத்தினாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதுவும் இங்கே பத்திரிகை நண்பர்கள் இருக்கும்போது இன்னொரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் எல்லா மோடியின் பின்னால் வந்திருப்பது, உங்களுக்கு கரம் கொடுத்து உங்களோடு நிற்பது, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் எல்லா வேலையை விட்டுட்டு இங்க இருக்கிறவங்க நாம எல்லாருமே தமிழகத்துல வந்து உட்கார்ந்திருக்கோம். திமுக என்கின்ற தீய சக்திக்கு தமிழக மண்ணில இடம் இல்லை என்கின்ற ஒற்றை காரணத்திற்கு தான் இத்தனை பேர் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அதுல யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு தமிழக மண்ணிலே ஒழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் தமிழக மக்கள் உண்மையான ஒரு மறுமலர்ச்சியான ஒரு ஜனநாயகத்தை அந்த மண்ணில பார்க்க போறாங்க. அதை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செய்யத்தான் போகிறது. காரணம், நீங்க இன்னைக்கு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக பேசுதுன்னு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக போராட்டம் பண்ணுதுன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தொண்டர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தலைவர்கள் மீது வழக்கு இருக்கு, தலைவர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க. நீங்கள் கடந்த 3 ஆண்டுகளை உற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் மட்டும்தான் உங்களுக்காக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம் அன்பு சகோதர சகோதரி.
நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு எல்லா வேலையும் எல்லாம் செய்வாங்க. நான் தமிழகத்தில் எப்பொழுதுமே மூன்றாவது அணி என்பதை உருவாக விடமாட்டான். கேப்டன் விஜயகாந்த் ஐயா முதன் முதலா நாம் எல்லாம் பார்த்தோம், ஓ மூன்றாவது ஒரு அணி வந்துருச்சு, மக்களுடைய அன்பை பெற்றுருச்சு, அடுத்த எலெக்ஷன்ல மூன்றாவது அணி வந்து விடும் சொன்னே அந்த அணியே காலி பண்ணிட்டாங்க. தமிழகத்திலே இருவரும் திராவிட கட்சிகள் என்ன செய்வாங்க? நாங்க ஐயா அந்த இரண்டு பங்காளிகளை தவிர யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருப்பார். மூன்றாவது யாராவது பலமாக வளர்ந்தால் முதல்ல பலமா வளர்ற அந்த கட்சியை வெட்டி சாய்ச்சிட்டு சண்டை நாம் இருவரும் போட்டுக் கொள்ளலாம் என்பதுதான் கடந்த 30 ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம். ஐயா மூப்பனார் அவர்கள் ஆரம்பித்து, ஐயா வைகோ அவர்கள் ஆரம்பித்து, நீங்க நல்லா உத்து பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்து மூன்றாவதாக யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்கள் பின்னால் அந்த இரண்டு திராவிட கட்சிகளும் யுத்தத்தை ஆரம்பிக்கும். அதனால்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது மிக அதிகமாக கற்கள் வீசப்படுகிறது. எல்லாரும் மேலையும் தாக்குதல், சிறைக்கு அனுப்புங்க, தவறா எழுதுங்க, தவறா பேசுங்க, கெட்ட வார்த்தையில ஆபாசமா திட்டுங்க, கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுங்க, இரண்டு கட்சிகளும் செய்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். கடந்த 30 ஆண்டுகளாக யாரும் செய்ய முடியாததை பாரதிய ஜனதா கட்சி 2026 செய்து காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. மாபெரும் தலைவர்கள் மூன்றாவதா வர முடியலைங்க ஐயா. இரண்டு கட்சிகளும் வீழ்த்தி அவரால் ஆட்சிக்கு வர முடியும். ஜி.கே. மூப்பனார் ஐயா எவ்வளவு பெரிய மனிதர், எவ்வளவு நேர்மையான ஒரு மனிதர், முடியவில்லை அவரால். வைகோ ஐயா ஆரம்பகால வைகோ, இப்ப இருக்கிற வைகோ ஐயா விட்டுருங்க, ஆரம்பகால வைகோ ஐயாவை பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பாருங்க, எவ்வளவு தீர்க்கமாக அரசியல் இருந்தார், எப்படியெல்லாம் அவர்கள் காலி செய்யப்பட்டார்கள் என்பதை அரசியல் சரித்திரம் திறந்த யார் படித்தாலும் கூட நமக்கு தெரியும். தமிழகத்திலே மூன்றாவதாக மக்கள் நமக்கு இப்ப ஐயா அந்த செடி வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் மக்கள் தண்ணி ஊத்தி செடி வளர ஆரம்பிச்சு 37 இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரணமான வேலைங்களாங்க ஐயா. பணம் கொடுக்காம, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நியாயமாக மக்களை நம்பி நின்று 37% இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரண வேலைங்களா? அதனால்தான் அன்பு தொண்டர்களை, தலைவர்களே, மக்களுக்கு நாம கடன்பட்டு இருக்கின்றோம், கடன்பட்டு இருக்கோம். வெளியே போய் சொல்லுவாங்க, பீகார்ல காசு வாங்காம ஓட்டு போடுறோம், இந்த ஊர்ல காசு வாங்காம ஓட்டு போடுறோம், உங்க ஊர்ல காசு வாங்கி ஓட்டு போடுறோம். வெளி மாநிலத்தை கேட்கின்றார்கள். நான் தைரியமா சொல்றேன், தமிழகத்துல 80 லட்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ரூபாய் வாங்காம ஓட்டு போட்டிருக்காங்க. எத்தனையோ இடத்துல இரண்டாவது கொடுத்திருக்கிறாங்க. மக்களுக்கு இப்பதான் முதன் முதல்ல நம்பிக்கை வருது. அவங்க 30 வருஷமா ஏமாந்துட்டாங்க. மூன்றாவதாக யாரும் வர முடியாது என்பதை மக்களுடைய மனதிலே விதைத்து வைத்திருக்கின்றார். இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்று யாரும் இல்லை என்பதை விதைத்து வைத்திருக்கின்றார். ஜி.கே. மூப்பனார் ஐயானால முடியல, வைகோ ஐயானால முடியல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களால முடியல, யாருனாலையும் முடியாது. அது இன்னைக்கு தாங்க ஐயா உடைக்கிறோம். இது கஷ்டமான ஒரு பாறை, இது உடைப்பது அவ்வளவு எளிது கிடையாது.
காரணம், இங்கே பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டால் உண்மையான ஜனநாயகத்தை தமிழக மக்கள் பார்க்க ஆரம்பிப்பார். இன்னைக்கு நீங்க சுத்தி பாருங்க ஐயா, சுத்தி பாருங்க. 70 ஆண்டு காலமாக திராவிட அரசியல் சுத்தி பாருங்க. 1967 இருந்து ஆரம்பிக்கலாங்க ஐயா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.